காம்கா மெடிக்கல் போடுறதுக்கு எவ்வளவு செலவாகும்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இந்த வீடியோல இதை பத்தி பார்க்கலாம். கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறது சம்பந்தமா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருக்கிற சவுதி, குவைத், ஓமன், பஹ்ரைன், கத்தார், அபுதாபி இந்த நாடுகளுக்கு வேலைக்கு போகிறதுக்காக காம்கா மெடிக்கல் போடுறதுக்கு மெடிக்கல் பேமெண்ட் ஏழாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் அப்பாயின்மென்ட் புக்கிங் சார்ஜஸ் இது ரெண்டும் சேர்த்து தோராயமாக எட்டாயிரத்தி அறநூறு டு ஒன்பதாயிரத்துக்குள்ள வரும். இந்த பேமெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துல நடைமுறையில் இருக்கிறது. இந்த பேமெண்ட்ல ஃபியூச்சரில் சேஞ்சஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை சேஞ்சஸ் ஆச்சுன்னா அதை வேற ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். உங்களுக்கும் காம்கா மெடிக்கல் புக் பண்ணணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு காம்கா மெடிக்கல் புக் பண்ணி தரோம். காம்கா மெடிக்கல்னா என்ன, அதை எதுக்காக போட சொல்கிறாங்க, என்னென்ன செக்கப் எல்லாம் பண்ணுவாங்க, மெடிக்கல் போடுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணிட்டு போகணும், இந்த மாதிரி காம்கா மெடிக்கல் சம்பந்தமா ஏ டு இசட் எல்லா இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுக்க நம்ம NK International YouTube சேனலில் இந்த ரெண்டு வீடியோவை முழுசாக பாருங்க. என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்பந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைனா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.